இந்த உலகத்துல ஏராளமான பரிசுத்தவான்கள் வேதாகமத்தை எப்படி வாசிச்சிருக்காங்க தெரியுமா? முழங்கால நின்று வாசிச்சிருக்காங்க. அப்போ புரியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த காரியங்களை கூட தேவன் நினைச்சாரு, அந்த அந்த ரகசியங்களை கூட அவர்களுக்கு அப்படியே வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கார். எந்த பைபிள் ஸ்டடியுமே இல்லை அவங்களுக்கு, ஆனா தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. முழங்கால நின்று படிக்கக்கூடியதான ஒரு காரியம். நீங்க முழங்கால நின்று நான் படிக்க சொல்லலை, ஆனா நீங்க உட்கார்ந்து பயபக்தியோட படித்து உங்க இருதயத்துல எழுதி கொள்ளுங்க, அதுவே பெரிய காரியம். அடுத்து என்ன? நின்று கொண்டு வாசிக்கிறது. இப்ப நமக்கு ஆறாத நேரங்கள் என்ன செய்வோம்? சங்கீதங்களை வாசிக்கும் போது எழும்பி நின்று வாசிக்க சொல்லுவோம். காரணம் என்ன? அது மகத்துவமான தேவனுடைய வார்த்தைகள், அது கொஞ்சம் மதிப்பு கொடுக்கறதுக்காகத்தான். நெகேமியாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க.
எஸ்றா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று சகல ஜனங்களும் காண புஸ்தகத்தை திறந்தான்.
ம் ம் ம்
அவன் அதை திறந்தபோது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து நின்றார்கள்.
பாருங்கள். அப்போ பொதுவா ஒரு கூட்டத்துல இருக்கும்போது சில நேரங்களை எழும்பி நின்று வாசிக்கும் போது நீங்க என்ன செய்றாங்க? இருந்துடாதுங்க, உட்காராங்க. அது நீங்க அந்த தேவனுடைய வார்த்தையை கொடுக்கக்கூடியதான மதிப்பு. ஆனா சிலருக்கு என்ன, எழும்புனா தலை சுத்து வரும், கீழே விழுந்துருவேன்னா நீங்க உட்கார்ந்து. மற்றபடி உள்ளவங்க என்ன செய்யணும்? அதை எழும்பி நின்று வாசிக்கணும். ஏன்னா வேதாகமத்துல சாட்சியாய் கொடுக்கப்பட்டிருக்கு. வாசிக்கிறவங்களும் எழும்பி நிற்கிறாங்க, கேட்கிறவங்களும் எழும்பி நிற்கிறாங்கன்னு. அடுத்தது எப்படி வாசிக்கணும்? தேடி வாசிக்கணும். ஒன்னை வாசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு தொடர்புள்ள காரியம் இனி எங்கேயாவது இருந்தா அதை எடுத்து நீங்க என்ன செய்யணும்? தேடி சேர்த்து வச்சு வாசிக்கணும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 34வது அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது.
ம் ம் ம்
அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவர்களை சேர்க்கும்.
ம் அப்ப வாசிக்கக்கூடிய நீங்க கடமைக்கு இனி வாசிக்க கூடாது. ஏன்னா வேத வசனம் தான் சொல்லுது, நீங்க எப்படி வாசிக்கணுமா? தேடி வாசிங்க. அப்படி தேடி வாசிக்கும் போது இதுக்கு தொடர்புல அங்க இருக்கும். ஒன்று ராஜாக்கள் இருக்கிறது, ஒன்று நாளாகமத்தில் இருக்கும், இல்லை ஏசாயா இதுல தீர்க்கதரிசி ஆகமங்கள் இருக்கிறது, ராஜாக்கள் புஸ்தகத்துல இருக்கும், இல்லைன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்குது, புதிய ஏற்பாட்டில் இருக்கும். இப்படிப்பட்டதான காரியங்களை நீங்க என்ன செய்யணும்? எடுத்து சேர்த்து வச்சு நீங்க படிக்கணுமா. வேதமே நமக்கு அதான் கற்றுத்தருது. அவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். அப்படி வாசிக்கும் போது உங்களுக்கு ஒரு குறையுமே இருக்காது. ஏதேனும் ஒரு விதத்துல ஒரு பதில் இன்னொரு இடத்துல இருக்கும். அது எப்படி தேடி வாசிக்க முடியலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஜோடி இல்லாம இராதுன்னு இருக்கு. அப்ப இதுக்குள்ளது எங்க இருக்கும்? இன்னொரு இடத்துல இருக்கும். அது சொல்லிட்டு என்ன சொல்றாரு? அவருடைய வாய் இதை சொல்லிட்டு நீங்க நம்புங்க. இதை தொடர்ந்து வாசிட்டே இருக்கக்கூடிய குணத்தை விட்டுட்டு இதுக்கு தொடர்ச்சி உள்ளது இன்னொரு இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சா அதையும் எடுத்து வாசிங்க. ஏன் இதை சொல்றது யாரு? கர்த்தருடைய வாய். அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி இதை என்ன செய்யும்? சேர்க்குமா. அப்ப இனிமேல வாசிக்கும் போது கடமைக்காக வாசிக்கக்கூடியதை அப்படியே விட்டுருங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. எஸ்ராவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.
எரேமியாவின் வாயிலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எரேமியாவை கொண்டு என்ன சொல்லப்பட்டிருக்கு? 70 வருஷம் கழிஞ்ச பிறகு, அதாவது வட இஸ்ரவேல் யூதா ரெண்டா பிரிஞ்சிச்சு. சாலமோன் வரைக்கும் தான் ஒரே தேசமா இருந்துச்சு. அதுக்கு பிறகு ரெண்டா பிரிஞ்சிச்சு, வட இஸ்ரேல் யூதா தேசம். அந்த வட இஸ்ரேல் முன்கூட்டியே என்னது பிடிக்கப்பட்டு போயிடுச்சு. அவங்க ஒரு காலமும் திரும்பி வர போறதே இல்லை. ஆனா யூதா தேசம் பிடிக்கப்பட்டு போகும்போது எரேமியா தீர்க்கதரிசி எங்க உண்டு? யூதா தேசத்திலே உண்டு. இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, 70 வருஷம் கழிச்சு ஆண்டவர் என்ன செய்வாராம், உங்களை திருப்பி கொண்டு வருவாரு. அதான் எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி.
பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கோரேசுங்கிறதான ஒரு ராஜா, அவனுக்குள்ள யாரு கிரியை செய்வாங்களாம்? தேவ ஆவியானவர் கிரியை செய்வாங்க. இப்போ ஒரு ரகசியத்தை சொல்றேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் வாசிங்க.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
ம் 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 இந்த ஒரு வசனம் தேவன் தான் மெய்யான தேவனுங்கிறத தெளிவா வெளிப்படுத்துது. அதாவது கோரேசு பிறக்கிறதுக்கு 150 வருஷத்துக்கு முன்னாடி கோரேசு என்கிறதான ஒரு மனுஷன் வருவான்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு பேரை போட்டவரே நம்முடைய தேவன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இனி வாசிங்க எஸ்றா 1:2.
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன்
ஏன் கர்த்தர் ஏவுறாரு? அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த இருதயத்துக்குள்ள தேவன் ஏவுகிறார். காரணம் என்ன? ஏசாயை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைத்தார், அதை நிறைவேற்ற வேண்டியது இருக்கு. ரெண்டாவது வசனம்.
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
ம் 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 பாருங்க என்ன சொல்றாரு? எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார், நான் செய்துதான் ஆகணும். ஒரு ராஜா எல்லா அதிகாரம் உடையவர். ஆனா அந்த ராஜாவுடைய இருதயத்தை தேவன் கைக்குள்ள வச்சிருக்கார். காரணம் என்னன்னா, நம்முடைய தேவனை தவிர இந்த உலகத்துல வேற தேவனே கிடையாது. அவர் ஒருத்தர் மாத்திரம்தான் இதுவரைக்கும் சொன்ன வார்த்தைகள் ஒன்று வரைக்கும் ஒருபோதும் என்ன கீழே விழுந்ததே இல்லை, பிசகினதே இல்லை, பொய்யாக மாறினதே இல்லை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.